அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் மார்கழி ஏழாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மன்னரை சேர்ந்தொழுகல், குறள் எழுநூறு. பழையம் என கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். தெளிவுரை: அரசர் தமக்கு பழைய நண்பர் என்றெண்ணி பண்பில்லாத செயல்களை ஒருவர் செய்தால் அவர் செய்யும் செயல் அவருக்கு துன்பத்தை தான் தரும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் செவ்வாய் சூரியன், அதோடு கூட விளிம்பில் சுக்கிரன், மகரத்தில் சந்திரன் விளிம்பாக, கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொலைதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். நிம்மதி கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகமாகும். குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கும். இன்று உங்களுக்கு வீடு மாற்றிச் செல்வது குறித்த கேள்வி எழுவதால் அடுத்த முறை வீடு மாறுவது நாம் கட்டிய சொந்த வீடாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். இன்று வட்டி வரவு செலவு வழியான ஏமாற்றம் உண்டு, கவனம் இருக்கட்டும். கலைகளின் மீது ஆர்வமுடைய உங்களுக்கு மொழி பற்றிய ஆர்வமும் ஏற்படும். நிலம் சார்ந்த வழக்குகளை இன்று சந்திப்பீர்கள். இன்று புதிய நட்பு, அது காதலாக கூட இருக்கலாம், ஆண் பெண் இருவருக்கும் மகிழ்ச்சி கொடுக்கும். மல்டி வேரியஸ் சோர்சஸ் மூலம் பணவரவு ஏற்படும். வியாபாரத்தால், வேலை, பிள்ளைகள் மூலம், சொத்து மூலம் இப்படி பல வகையில் தனவரவு உண்டு என்று. இன்று கடன் கொடுப்பது திரும்பி வராது. பிறகு உங்கள் விருப்பம்தான், நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். வேலையை நேசித்து செய்யினும் அங்கீகாரம் இல்லாமலும் தகுதியற்றவர்களிடம் தோற்பது மாதிரியாகவே இருக்கிறதே, தொழில் தொடங்குவது சரியா வருமோ என்ற எண்ணம் தோன்றும் என்று உங்களுக்கு. உங்களை விட்டு விலகிய சில உறவுகள் விலகியதாகவே இருக்கட்டும் என்று நினைப்பீர்கள் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் மன அழுத்தம், வயிறு, சுவாசம், சளி, கண், சிறுநீரகம் மற்றும் இதயம் சார்ந்த உடல்நல பிரச்சனை ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, சதா புலம்பலான வாழ்க்கை என்று இருக்கும். இரண்டு நாட்கள் போகட்டும், சரியாகிவிடும். இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், கிணறு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஹேமா மாலினி, விநாயகம், கணேஷ், வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கத்தரிக்காய், முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ், முள்ளங்கி, பீர்க்கங்காய் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள்.
இன்று ஆரஞ்சு, வெள்ளை, பிங்க் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.